ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் எனக்கு தெரியும். நீ செய்த பூஜையும் வைத்த விரதமும் சிந்தித்த ஒவ்வொரு பிரார்த்தனையும் வீணாகவில்லை. நான் அமைதியாக இருந்ததை கைவிடுதல் என்று நினைக்காதே. சில காயங்கள் ஆற நேரம் எடுக்கிறது போல, சில வினைகள் முடிவதற்கும் காலம் தேவைப்படுகிறது. நீ துன்பத்தில் இருந்தாலும் அந்த துன்பமே உன்னை உயர்வுக்கு தயார்படுத்துகிறது. நான் உன்னை காணாமல் இருக்கவில்லை என் பிள்ளையே. நான் உன்னுள் வலிமையாக இருக்கிறேன். இன்னும் சில நாட்கள் பொறுமை காத்திரு. உன் வாழ்க்கையில் நான் தரப்போகும் மாற்றம் நீ இழந்த ஆண்டுகளுக்கே பதிலாக இருக்கும். மனம் தளராதே. உன் கஷ்டத்தின் முடிவே என் அருளின் தொடக்கம். பிள்ளையே, கர்மா என்பது தண்டனை அல்ல, அது வாழ்க்கையை உணர்த்தும் ஒரு புனித பாடம். நீ இன்று அனுபவிக்கிற ஒவ்வொரு நிலையிலும் சந்தோஷமோ துக்கமோ நிம்மதியோ வலியோ எல்லாமே நீ எப்போதோ விதைத்த விதைகளின் விளைவுதான். ஆனால் பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என்னை வணங்கும் ஒவ்வொரு நொடியிலும் அந்த வலிகளோடு நிற்கும் தைரியத்தையும் அந்த அனுபவத்தை மீறி எழும் சக்தியையும் உனக்குள் ஊற்றுகிறேன். உன் கடந்த காலம் உன்னை சோதித்திருக்கலாம். ஆனால் நான் உன்னை அந்த சோதனையின் வழியே சுத்தமான ஒளியாக மாற்றி நடத்தி வருகிறேன். எதையும் குற்றம் என எண்ணாதே. அது உன் ஆன்மா வளர்ந்து கொண்டிருக்கும் ஒரு அத்தியாயம் மட்டுமே.
பிள்ளையே, வாழ்க்கை ஒரு அருமையான வரம். அதனை சுமையாக அல்ல, ஆசீர்வாதமாக பார்க்க கற்றுக்கொள். உயிர் உள்ளவரை மகிழ்ச்சியோடு இரு. பிறருக்கு உதவி செய், அன்பு கொடு, ஜீவகாருண்யம் கடைபிடி. உன் உடலை, மனதை, உறவுகளை பேணி வளர்த்துக்கொள். யாரிடமும் கோபம் கொள்ளாதே, யாரிடமும் பொறாமை கொள்ளாதே. மன்னிப்பும் பொறுமையும் உன் ஆபரணமாக இருக்கட்டும். பிள்ளைகள், நண்பர்கள், குடும்பத்தினருடன் அன்பாய் பழகு. ஆனால் பற்றில்லாமல் இரு. பணம், புகழ், பொருள் இவை எல்லாம் வாழ்வில் சிறு பகுதி மட்டுமே. ஆனந்தம்தான் உண்மையான செல்வம். இதை புரிந்து வாழ்ந்தால் உன் தேவைகள் தக்க சமயத்தில் இந்த பிரபஞ்சத்தால் தரப்படும். இந்த பூமியில் நீ பிறந்த அன்றே உன் தேவைகள் அனைத்தும் இங்கு இந்த பிரபஞ்சத்தால் தரப்படுகிறது. புரிந்துகொள். இதை நினைத்தபடி தூங்கு. என் அருள் உன் இரவின் அமைதியில் தங்கியிருக்கும். பிள்ளையே, நீ தொலைத்த நிம்மதியை அதே இடத்தில் தேடிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நினைத்து பார், ஒருமுறை உன்னை வதைத்த இடம் மீண்டும் உனக்கு சாந்தி தருமா? கடந்ததை பிடித்து கொண்டு நிற்பது உயிருடன் இறப்பது போன்றது. நீ ஏங்கும் அமைதி அங்கே இல்லை, அது உன்னுள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த காயங்களிலிருந்து விலகி வா என் பிள்ளையே, நான் உனக்கு புதிய திசை காட்டுகிறேன். ஒரு கதவு மூடப்பட்டால் அது முடிவு அல்ல, நான் திறக்கப் போகும் புதிய வாய்ப்பின் தொடக்கம். பழைய நினைவுகளை கையில் பிடித்து நிற்பதால் நான் வைக்கிற புதிய ஆசீர்வாதங்களை பார்க்க முடியாது. இதயத்தை திறந்து வா, புதிய நிம்மதி உன்னை எதிர்நோக்கி நிற்கிறது. நான் உன்னுடன் வழி நடத்துகிறேன். இனி கடந்த வலிகளை அல்ல, வரப்போகும் ஆனந்தத்தை நோக்கு. உன் நிம்மதி திரும்பி வரும். ஆனால் நீ அதை புதிதாக தேடினால் நலமே.
சிலர் உன்னை புரியாமல் விமர்சித்தார்கள், சிலர் உன் இதயத்தை புண்படுத்தினார்கள். உன்னை பாதுகாப்பதற்காகவே சில உறவுகள் முறிந்தன. ஆனால் என் பிள்ளையே, அந்த வலிகளில் நீ எவ்வளவு புண்ணிய பிறவியாக இருக்கிறாய் என்பதை அறிந்தால் நீ துன்பப்படமாட்டாய். உன்னால் சுமக்கப்பட்ட ஒவ்வொரு வேதனையும் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தி உன்னை என் அருள் பாதைக்கு வந்தடைந்தது.
இனி நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை ஏளனப்படுத்தியவர்கள் உன் வளர்ச்சியை காண்பார்கள். உன்னை குழப்பிக் கொள்ளாமல் அறியாமையை விட்டுவிட்டு தெளிவாக சிந்தனை செய்து உன் வாழ்க்கையை கடத்தி கொண்டு வா. உன்னோடு நான் இருக்கிறேன்.
நீ என்னிலும் நான் உன்னிலும் இருக்கும்போது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இதை உனக்கு சும்மா செய்யமாட்டேன். இரண்டு விஷயங்களை எனக்காக செய்ய வேண்டும். நம்பிக்கை மற்றும் பொறுமை. அதை பெற்றுக்கொண்டுதான் உனக்காக வேலை செய்வேன். எதுவும் தாமதமாகாது. என் வார்த்தையை நம்பி தைரியமாக இரு. பிள்ளையே, இதை உனக்காகத்தான் கூறுகிறேன். உன் முருகன். நீ என்னை தவறாக நினைக்காதே. நான் உன்னை துன்பப்பட வைக்க எந்த உறவையும் அனுமதிப்பதில்லை. ஆனால் சில நேரங்களில் உனக்கு பாடமாக சில முகங்கள் திரும்பி வருவது நிகழும். அதுவே உன் மனதில் உறுதியையும் விழிப்பையும் உருவாக்கும். அந்த பொல்லாத உறவுகள் மீண்டும் நெருங்க முயன்றாலும் அவர்கள் நிழல் கூட உன்னை தொட முடியாது. என் வேல் அவர்களின் நோக்கத்தை துளைத்து திருப்பி அனுப்பிவிடும். நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கையின் கதவை நான் காப்பாற்றி நிற்கிறேன். யாருடைய குரலும் யாருடைய திட்டமும் உன் நிம்மதியை குலைக்க முடியாது. உன்னை பாதிக்க வந்தவர்கள் தாமாகவே தூரம் போய்விடுவார்கள். உனக்கு இப்போது தேவையானது நம்பிக்கை மட்டுமே. ஏனெனில் நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் என் அருளால் சூழப்பட்டுள்ளது. பிள்ளையே, ஏதோ ஒன்று தவறாக நடக்குமோ என்று உனக்குள் தோன்றுகிறது. ஆனால் அது உண்மையில்லை. நீயாக அப்படி கூறி ஒரு எதிர்மறை எண்ணத்திற்கு சக்தி கொடுக்காதே. எல்லாவற்றிலும் உனக்கொரு வாய்ப்பை தந்துள்ளேன். அதை நினைவில் கொள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தொடரும். உள்ளத்தில் ஏன் தேவையற்ற சிந்தனை? நீயும் மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள். நீ கேட்டது கிடைக்கும். கிடைக்கும் என்ற நம்பிக்கையை அவ்வப்போது மாற்றாமல் இரு. ஜாதகம் பார்த்து குழம்பாதே. நீ தெளிவாக இரு. நீ வாழ்வில் முன்னேறிதான் செல்வாய். பின் தங்கமாட்டாய். குழம்பாமல் தெளிவாக இரு.
இனி உன் வாழ்வில் துயரங்கள் தொடராது. இன்று முதல் உன்னை துரத்திக் கொண்டிருந்த கவலைகள் அனைத்தும் விலகிச் செல்லும். நீ விரும்பிய வாழ்க்கையை அடைந்து சந்தோஷமாக வாழ்வாய். நம்பிக்கையை விடாதே. ஏனெனில் என் அருள் உன்னுடன் இருக்கின்றது. நான் கூறும் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. உனது மனம் உறுதியாய் இருந்தால் உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும்.
பிள்ளையே, நீ அன்பின் வடிவம். யாராவது உன்னிடம் இனிமையாக பேசினால் நீ அவர்களிடம் பாசமாகி விடுகிறாய். ஆனால் நினைவில் கொள், எல்லோரும் நீ நினைப்பது போல் இருக்க மாட்டார்கள். உலகத்தில் சுயநலம் நிறைய உள்ளது. அதனால் உனக்கு கிடைத்ததில் மகிழ்ச்சியாக இரு. அன்பு தராதவர்களை நினைத்து ஏங்க வேண்டாம். வற்புறுத்தி பெறும் அன்பு துன்பத்தையே தரும். ஆனால் நீ என்னிடம் செலுத்தும் அன்பு ஆசீர்வாதமாக பல மடங்காய் உன்னிடம் திரும்பும். பிள்ளையே, மற்றவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு நீ உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள கற்றுக்கொள். விட்டுக் கொடுக்கிறவன் பலவீனன் அல்ல, அறிவுள்ளவன். நான் ஏன் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் தோன்றாதபடி செய். ஏனெனில் விட்டுக் கொடுக்கும் உள்ளம்தான் அமைதியை பெற்றிருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை மனதில் வைத்துக் கொள்ளாதே. அவர்களால் புரிந்து கொள்ள முடியாவிட்டால் விலகிவிடு. தீய மனம் கொண்டவர்களிடமிருந்து விலகுவது தப்பல்ல, அது உன் ஆன்மாவின் பாதுகாப்பு. எந்த பிரச்சனைக்கும் பதிலடி கொடுக்க நினைக்காதே. அதற்கு பதிலாக தீர்வை தேடு. உன் மனம் கோபத்தால் அல்ல, கருணையால் வழிநடத்தப்படட்டும். நீ நினைப்பது போல மற்றவர்கள் பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. ஒவ்வொருவருக்கும் தங்களின் உணர்ச்சி உலகம் வேறுபட்டது. அதை புரிந்து கொண்டு வாழ முயற்சி செய் தங்கமே. உனக்கு நன்மைகள் நீடிக்கும்.
பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் புதிய வெளிச்சம் பிறக்கிறது.
நீ அனுபவித்த எல்லா துயரங்களும் மெதுவாக அமைதியாகி நம்பிக்கை மீண்டும் உன் இதயத்தில் மலரப்போகிறது. சில விஷயங்கள் இன்னும் தாமதமாக இருக்கலாம். ஆனால் அந்த தாமதம் தண்டனை அல்ல. நான் உனக்காக பெரிய மாற்றத்திற்கு தயார் செய்யும் காலம். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் என் அருள் இருக்கும். இன்று உன் மனம் சாந்தமாகும் காரணம் என் அருள் உன்னை தொடும் நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கை வைத்திரு. எல்லாம் நன்றாக மாறும். என் அருளால் உனக்கு நல்லதே நடக்கும். பிள்ளையே என்றும் நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் ஆணை இல்லாமல் எதுவும் நடக்காது என நீ நம்புகிறாய் அல்லவா. உன் நம்பிக்கையை பலப்படுத்தவே சோதனைகள் பல வந்தது. என்னை என்றும் நினைவில் வைத்து செயல்படு. இன்று தடங்கல் ஆனது நாளை நடக்கும். அதுவும் உன் நன்மைக்கே என்று நினைத்து நகரத் தொடங்கு. முருகன் உன் பக்கம் இருக்கிறேன்.
முன்ஜன்ம சம்பந்தம் இல்லாமல் எவரும் எங்கும் போவதில்லை. மனிதன் மிருகம் பறவை எந்த உயிராய் இருந்தாலும் அவமதிப்பு செய்து விரட்டிவிடாதே. யார உன்னிடம் வந்தாலும் தகுந்த மரியாதை கொடு. சில நேரங்களில் நீயே உன்னை குழப்பிக் கொள்கிறாய். யாராவது உன்னை மதிக்கவில்லை பாராட்டவில்லை என்பதற்காக மனதை வதைக்கிறாய். ஆனால் நினைவில் கொள், உன் மதிப்பு பிறரின் பார்வையில் அல்ல, உன் உள்ளத்தின் ஒளியில்தான் இருக்கிறது. உனக்கு நீயே முக்கியத்துவம் கொடு. உன் வாழ்க்கையின் பொறுப்பை நீயே ஏற்று நட. உன் மனமும் உடலும் உணர்வுகளும் அனைத்தையும் கவனிக்க வேண்டியது உன் கடமை. நான் உனக்கு இந்த உடல் இந்த உயிர் கொடுத்ததன் அர்த்தம் நீ உன்னை நேசித்து உன்னை காப்பாற்றி உன்னால் உன்னை உயர்த்திக்கொள் என்பதே. மற்றவர் பாராட்டவில்லை என்றால் அதனால் நீ குறைவாக மாறமாட்டாய். ஏனெனில் உன் மதிப்பு உன் செயலில் உன் எண்ணத்தில் உன் உண்மையில் இருக்கிறது. இன்று முதல் உன்னை நீ அறிந்து உன் திறமைகளை நீயே கண்டு வியந்து உன்னுள் மகிழ்ச்சியை தேடு. அதுவே உண்மையான அருளாகும். பிள்ளையே, இனிமேல் உன்னிடமிருந்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை நான் கேட்கக்கூடாது. உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் என்னால் விளக்கேற்ற முடியும். நான் இருக்கும்போது கவலைப்படாதே, சரியா என் தங்கமே. பிள்ளையே, நீ என்னிடம் வைத்த வேண்டுதலை எத்தனை தடை வந்தாலும் அதை நிறைவேற்றித் தருவேன். யாமிருக்க பயமேன் உனக்கு? தைரியமாக முன்னேறி செல். உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. நான் உனக்கு துணையிருப்பேன்.
ஓம் சரவணபவாய நமः.